ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Raviyin kitchen இன்றைக்கி என்ன செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். பிரண்டையை வச்சு பிரண்டை துவையல் தான் செய்ய போகிறோம். வாங்க இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். முதல்ல இதை வந்து சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி பிரண்டை வந்து இது பிஞ்சு தான், இது முத்தலாக இருந்தால் வந்து நல்லா இருக்காது, நார் மாதிரி பிரிஞ்சு வரும். பாருங்கள், இது எடுக்கும்போதே நமக்கு ஈஸியாக வந்துடுது. ரொம்ப ஈஸி தான். இது வந்து க்ளீன் பண்ணுறது கஷ்டம்னு நீங்கள் வாங்காமல் இருக்காதிங்க. இதை வாங்கி சமைச்சு சாப்பிடுங்க, உடலுக்கு ரொம்ப நல்லது. நிறைய சத்து நிறைந்த பிரண்டை துவையல் ஒரு முறையாவது, வாரத்துக்கு ஒரு முறையாவது செய்து சாப்பிடுங்க. பாருங்கள், ரொம்பவும் ஈஸியாக இருக்குது இது க்ளீன் பண்ணுறது. இந்த மாதிரி ஒரு பட்டையாக இருக்கும். இதை ரெண்டு சைடும் நம்ம உடைச்சா நார் தன்னாலே வந்து அது பிரிஞ்சு வரும். க்ளீன் பண்ணுறது ரொம்ப ஈஸி. பாருங்கள், இது மாதிரியே நான் எல்லாத்தையும் வந்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கிறேன். எல்லாத்தையும் இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இதை நல்லா தண்ணியில் அலசி எடுத்துக்கலாம். ஏன்னா இது கொஞ்சம் அரிக்கிற மாதிரி இருக்கும். அதனால் நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு செய்கிறது நல்லது. இதுக்கு தேவையான அளவு புளி எடுத்துக்கலாம். 10 காஞ்ச மிளகாய், 2 கட்டி பூண்டு வந்து உரித்து வச்சுருக்கேன், இது சேர்த்துக்கலாம். இது கூடவே இஞ்சியும் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் ஒரு வாணலில் எண்ணெய் விட்டுட்டு இது கூடவே பூண்டு சேர்த்து நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். பொன்னிறமாக வரட்டும். பாருங்கள், நல்லா பொன்னிறமாக வந்துடுச்சு. இது கூடவே இஞ்சி சேர்த்து இதையும் எண்ணெயிலே வதக்கி எடுத்துக்கலாம். கூடவே காஞ்ச மிளகாவும் சேர்த்துக்கலாம். இப்போ சுத்தம் பண்ணி வச்ச பிரண்டையை இதில் சேர்த்து நல்லா இந்த பாருங்கள், இந்த பச்சை நிறம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இது வதங்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா வதங்கி வந்துடுச்சு. பச்சை நிறமும் நல்லா மாறிடுச்சு. இது கூட புளியும் சேர்த்து இந்த எண்ணெயிலே வதக்கி எடுத்துட்டா அந்த ஈஸியாக வந்து டக்குன்னு அரைஞ்சிரும். பாருங்கள், இதை ஆற விட்டு மிக்சி சாருக்கு மாற்றிக்கிறேன். நல்லா ஆறிடுச்சு. இதை மிக்சி சாருக்கு நான் மாற்றிக்கிறேன். கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போது அதே வாணலில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கிறேன். தாளிப்புக்கு கடுகு உளுத்த பருப்பு சேர்த்து இது துவையிலையும் சேர்த்துடலாம். இந்த அளவுக்கு கெட்டியாக அரைச்சி இது கூட சேர்த்துட்டு பாருங்கள், உப்பு கொஞ்சம் பத்தலை, கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா கிளறி விட்டு தண்ணி எண்ணெய் மேலே பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். புளி எதுக்காக சேர்க்குறோன்னா, நீ 2-3 நாள் ஆனாலும் கெடாமல் இருக்கும், அதுக்காக புளி சேர்க்குறோம்.
இது வந்து கொஞ்சம் அரிக்கிற மாதிரி இருக்கும். புளியும் எண்ணெயில் நல்லா வதங்கி விட்டு சேர்த்தா இது வந்து அரிப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அதனால் புளி சேர்த்தா நாக்கு பிச்சுக்கிறது இந்த மாதிரிலாம் எதுவும் இருக்காது. இந்த மாதிரி தோசை கூட வச்சு சாப்பிட ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், அவ்வளோதான், நமக்கு பிரண்டை துவையல் ரெடி ஆகிடுச்சு. இது வந்து நம்ம ரொம்ப நாள் ஸ்டோர் பண்ணி வச்சு
உடம்பு சரியில்லை அவங்களுக்கு இது மாதிரி ஒரு முறை செஞ்சு கொடுங்க, நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. பிரண்டை துவையல் ரெடி ஆயிடுச்சு. நமக்கு வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.